நம்ம வண்ண மீடியால முதல்ல ஒரு car ஒன்று பார்க்க போறோம். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. நீங்க கையில முன்பணமே கட்ட தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இன்ஜினுக்கு 6 மாசம் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்குறோம். வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கூட நீங்க சர்வீஸுக்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல கிலோமீட்டர் ஓடாத வண்டி, சிங்கிள் ஓனரு, பாடி பக்காவா இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில. அது மட்டும் இல்லாம ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. ஒரு நல்ல வண்டி பொலேரோ மேக்ஸி ட்ரக் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பக்காவான ஆப்ஷனா. நீங்க ஒரு சிஎன்ஜில டாடா ஏஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே இந்த வண்டி ரெடியா இருக்கு. வந்து பாருங்க. அதுவும் வாரண்டியோட 6 மாசம் வாரண்டியோட யாராலுமே தர முடியாது. நம்ம மாறன் கார்ஸால மட்டும்தான் தர முடியும். வந்து பாருங்க வாங்க. நீங்க தைரியமா வாரண்டியோட எடுத்துட்டு போறதுனால ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், பொலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே தரமான முறையில பக்காவா சர்வீஸ் பண்ணி சிறந்த ரேட்ல கொடுக்குறோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க 2020க்கு மேல இருக்கிற எல்லா டாடா ஏஸ்க்குமே 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாரண்டியோட ஒரு லோடு வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. தரமான வண்டி வாரண்டியோட எடுத்துட்டு போங்க. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி யாராலுமே தர முடியாது. நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்க தைரியமா வாரண்டியோட எடுத்துட்டு போறதுனால ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வந்து பாருங்க. நீங்க எடுக்கிற 2020க்கு மேல எடுக்கிற எல்லா டாடா ஏசிக்குமே எந்த மாடலா இருந்தாலும் சரி, 20, 21, 22, 23 இதுல எந்த மாடலா இருந்தாலும் உங்களுக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம அதுக்கு கீழே இருக்க வண்டிங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் இது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க. சிறந்த முறையில ஒரு தரமான டாடா ஏஸ் எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. முதலீடே போடாம கூட நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுக்கலாம். வீடியோ கண்டினியூஸா பாருங்க. என்ன வண்டி என்னென்ன ஆஃபர்னு எல்லாமே வீடியோல வரும். நம்ம மாறன் கார்ஸ்ல வாரண்டியோட கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. நீங்கள் எவ்வளவு லைக் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாரண்டி கொடுக்கறது எந்த அளவுக்கு கஸ்டமருக்கு ரீச் ஆகுதுன்றதை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. டாடா ஏஸ் தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நன்றி, வணக்கம். நம்ம வண்ண மீடியால முதல்ல ஒரு car ஒன்று பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜைலோ 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வெறும் 93,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டி ஒயிட் போர்டா வேணாலும் நம்ம மாத்தி கொடுக்கலாம். உங்களுக்கு டீ போர்டு வேணாலும் இந்த வண்டியை வந்து பாருங்க. இல்ல எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு, எனக்கு ஒயிட் போர்டா மாத்தி கொடுக்கனாலும் இந்த வண்டியை ஒயிட் போர்டுல மாத்தி கொடுக்கலாம்.
இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. 7+1. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம இப்போ பண்ணி வச்சிருக்கோம் ஃப்ரெஷ்ஷா. பர்மிட் வந்து கரண்ட்ல இருக்கு. டாக்ஸ் வந்து லைஃப் டாக்ஸ் போட்டு வச்சிருக்கோம். நீங்க இதுக்கப்புறம் டாக்ஸை கட்ட வேண்டிய தேவை கிடையாது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.80 கோட் பண்றோம். Xylo D4 2017 model, single owner, FC, insurance எல்லாமே ஃப்ரெஷ்ஷா பண்ணி வச்சிருக்கோம். டாக்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷா பண்ணி வச்சிருக்கோம். 5.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, எங்களால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரோம். இது உங்களுக்கு ஒயிட் போர்டா வேணாலும் நம்ம மாத்தி கொடுக்கலாம். வந்து பாருங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நம்ம வண்ண மீடியால இந்த வண்டி நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல எடுத்துட்டு போலாம். நீங்க கையில முன்பணமே கட்ட தேவை கிடையாது. அதுவும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இன்ஜினுக்கு 6 மாசம் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்குறோம் நம்ம கஸ்டமர்களுக்காக. வந்து பாருங்க. இந்த மாடலோட டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா 2020 model, Tata Ace Gold, second owner கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணிருக்கு. 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட டைரக்டா வாங்க. எங்களால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரலாம். புது பாடி, 4 டயருமே புதுசு, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது வண்டியில. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது நீங்க கையில வந்து ஒரு ரூபா கூட கட்ட தேவை கிடையாது. ஃபுல் அமௌண்ட், வண்டியோட ரேட் என்ன நீங்க ஃபைனல் பண்றீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நாங்க அப்படியே உங்களுக்கு பேங்க்ல லோன் போட்டு கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி, 4 டயருமே புதுசு போட்டுருவோம். எம்ஆர்எஃப் வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கும், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4.40 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி ஃபைனலா பண்ணி தரேன். 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா 2020க்கு மேல எடுக்கிற எல்லா வண்டிக்குமே 6 மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். பிளஸ் நீங்க எடுக்கிற எல்லா மாடலுக்குமே 6 மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கும் சேர்த்து பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாம எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், இது எல்லாமே எல்லா ஜெனரல் சர்வீஸுமே பக்காவா பண்ணி நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கூட நீங்க சர்வீஸுக்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து பாருங்க, பொருள் அந்த அளவு தரமா இருக்கும். வாங்க இப்ப அடுத்த வண்டிக்கு போலாம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 model. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் ஓடாத வண்டி, வெறும் ஒரு 10,000 இல்ல 13,000க்குள்ளதான் வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வந்து பாருங்க. 4 டயருமே இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் டயர்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் ஓடாத வண்டி, சிங்கிள் ஓனரு, பாடி பக்காவா இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே இருக்காது வண்டியில. இந்த வண்டிக்கு 6 மாசத்துக்கு நம்ம ஃப்ரீயா ஸ்கேனிங் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம கம்பெனி சைட்ல இருந்து. அது மட்டும் இல்லாம ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணிருக்கு. நீங்க கையில ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். டைரக்டா வாங்க, ரேட் என்னால எந்த அளவுக்கு முடியும் அந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. இது நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு சிஎன்ஜி வண்டி தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு சிஎன்ஜி வண்டி, 2 சிலிண்டர் சிஎன்ஜி. இது இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நீங்க 6 மாசத்துக்கு நம்ம சைட்ல இருந்து வாரண்டி, இன்ஜின் வாரண்டியோட நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு பக்காவா இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா MRF புதுசு, 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க கேட்கற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.80 கேட்கறோம், நெகோஷியபிள் தான். ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், நாங்க பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. சிட்டி சைட்ல வண்டி ஓட்டுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிஎன்ஜி தான் வந்து இருக்கிறதுல பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும். எதனாலனா உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மி, ஃபியூலோட ரேட்டு. அதனால நீங்க சிட்டி சைட்ல ஓட்டுறவங்களுக்கு, போர்ட்டர் அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இல்ல ஒரு கம்பெனில அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இல்ல நார்மலான சவாரி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இதாங்க பெஸ்டா இருக்கும். ஏன்னா ஃபியூல் ரேட் ரொம்ப கம்மி, டீசல் பெட்ரோல் இது எல்லாத்த விட பாத்தீங்கன்னா சிஎன்ஜி ரேட் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு மைலேஜ் வைஸ் ரொம்ப பக்காவா இருக்கும். நீங்க ஒரு 1 kg கேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இது 25 தாராளமா கொடுக்கும். அதனால நீங்க சிட்டி சைட்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப பெஸ்டான வண்டி. தண்ணி கேன் போடுற பிசினஸ் எல்லாமே எல்லாத்தையுமே பக்காவா இருக்கும் இந்த வண்டி. அது மட்டும் இல்லாம சிஎன்ஜி வண்டி 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம், தைரியமா எடுத்துட்டு போகலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டி இருக்கிறதுனால நீங்க எதுவுமே பயப்பட தேவை கிடையாது. வந்து பாருங்க. நீங்க ஒரு சிஎன்ஜில டாடா ஏஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே இந்த வண்டி ரெடியா இருக்கு. வந்து பாருங்க. அதுவும் வாரண்டியோட, 6 மாசம் வாரண்டியோட யாராலுமே தர முடியாது, நம்ம மாறன் கார்ஸால மட்டும்தான் தர முடியும். வந்து பாருங்க வாங்க. நீங்க BS4ல ஒரு பொலேரோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ் 2018 மாடல் BS4 வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி எல்லாமே பக்காவா இருக்கும், இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கும். 4 டயருமே MRFல புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்க வெறும் 30,000 ரூபாய் கட்டினா போதுங்க. இந்த வண்டி நீங்க லோன்ல எடுத்துட்டு போகலாம். ஏன்னா பொலேரோக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பொலேரோக்கு என்னைக்குமே ஒரு தனி வேல்யூ தாங்க. மார்க்கெட்லயும் சரி, இல்ல ஃபைனான்ஸ் சைட்லயும் சரி, ஃபைனான்ஸ்லாம் இதெல்லாம் வந்து நீங்க கேட்கவே தேவையில்ல. சிபில் நல்லா இருந்தா போதும், நீங்க கேட்கறத விட அதிகமாவே இதுக்கெல்லாம் லோன் கிடைக்கும். ஏன்னா நம்பர் 1 பொசிஷன்ல ரீசேல் வேல்யூல பொலேரோ தாங்க எப்பவுமே மார்க்கெட்ல அடிச்சுக்கவே முடியாது. வண்டியை வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு இந்த வண்டி. 4 டயருமே MRF போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணிருக்கோம். நீங்க ஒரு 30,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு 6 மாசம் 6 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கு. வந்து பாருங்க. BS4ல ஒரு நல்ல வண்டி பொலேரோ மேக்ஸி ட்ரக் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பக்காவான ஆப்ஷனா இருக்கும்.